இப்போ ஒரு விவசாயி இருக்கிறாரு. அவர் எப்பொழுதுமே தன்னோட தோட்டத்தை சுற்றி பார்க்க போகும்போது ஏதாவது சின்ன சின்ன களை இருந்தால் எடுத்துருவார். அப்போ அவர் நண்பரோட சுற்றி பார்க்க போகும்போது நண்பர் சொல்கிறார், பாரு களை வர ஆரம்பிச்சுட்டுப்பா அப்படின்னு காட்டுறாரு. அது ஒன்றும் இல்லை, நான் எப்போ எடுத்துகிட்டு தான் இருப்பேன், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டார். அடுத்த நாள் வராரு, அப்படி பார்க்குறாரு, அந்த களை ஒன்று ரெண்டு அப்படி இருந்தது. அப்புறம் என்னாச்சு, திடீர்னு ஒரு அவசர வேலை காரணமாக வெளியூர் போயிட்டார். ஒரு 15 நாட்கள் கழித்து திரும்பி வரார். இவ பார்த்தா அந்த வயலில் பாதி தூரம் வரைக்கும் அந்த களை வந்திருக்குங்க. இப்போது சின்ன விஷயந்தான், ஒரு நாள் அதை பார்த்தாரு, அதை எடுக்கலாம் அப்படின்றத தன்னோட நண்பர் சொன்னார். ஆனாலும் என்ன பண்ணல, எப்போ நம்ம செய்கிற ஒன்று தானே, அதான் அந்த சோம்பேறித்தனம். இந்த சோர்வு தான் என்ன பண்ணுது, அதை நீக்கணுன்ற எண்ணம் வந்தாலும் கூட இப்போ வேண்டாம், இது பின்னாடி பண்ண முடியும், பின்னாடி செஞ்சுக்கலான்னு இந்த ஒத்தி போட்டாங்க இல்லையா, அது என்ன பண்ணிட்டு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிளாக ஒரு தடையாக வந்து நிற்கிது. இப்போ அந்த ஒன்றே ஒன்று வரும்போது எடுக்கிறது ஈஸியாக, பாதி ஃபுல்லாக அதை அடைச்சி அதை எடுக்கிறது ஈஸியாக.